சேர்ந்து ஜோடியா வாங்க எப்படிங்க இரு சமந்தி இத நாம கையில வச்சுக்கூடாது பொண்ணு மாப்பிள வச்சுக்கணும் இந்த ஆமா யாராவது காசு படுங்க சம்பந்தி நீங்க ஏன் பரிசு எடுக்கிறீங்க நான் தான் காசு படணும் அத என்ன சம்பந்தி அப்படி சொல்றீங்க நீங்க பிள்ளைய பத்த சம்பந்தி நான் பொண்ணை பத்த சம்பந்தி நான் தானே காசு பண்ணணும் பொண்ணு உங்க பொண்ணா இருக்கலாம் ஆனா என் வீட்டுக்கு முத முதல வருது நான் தான் காசு போடணும் அதான் முறை

ஏன் பாக்குற அங்க பாத்து கொடுங்க அண்ணி அந்த லட்டு எடுத்து அண்ணன் குடுங்க எடுங்க நான் ரொம்ப கோக்கரேன் எடுங்க குடுங்க ஐயோ

உங்க பொண்டாட்டிக்கு ரொம்ப பயப்படுவீங்களா பயப்படுவீங்களோ பயம் இல்ல மரியாதை மரியாதை புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு சீக்கிரம் சாப்பிட்டு வந்துடப்பா லட்சுமி சம்பந்திக்கு எத்தனை பேர் எடுத்து வச்சிருக்கேன் வெத்தலை பாக்கு ரூம்ல வச்சிருக்கேன் சம்பந்தி துண்டு இங்க இருக்கு உமா சாப்பிட வரையாமா சம்மந்தி நான் கட்டி தர்றேன் இல்ல சம்பந்தி நான் தான் கட்டணும் அதான் முறை ஐயோ நான் கட்டி தரேன் சம்பந்தி இதுல சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா பஸ்ஸுக்கு நேரம் நீங்க உட்காருங்க அதுவும் சரி இருந்தது ஒரே ஒரு பொண்ணு அவளையும் கட்டி கொடுத்துட்டேன் இனிமே என்ன பண்றதுன்னு தெரியல சம்பந்தி இனிமே அவ எங்க பொண்ணு அவளை பத்தின கவலை நீங்க மறந்துருங்க அப்ப இனிமே இங்க வரவே வேணாங்கிறீங்களா ஐயா இந்தாருக்கு அருக்கு நீங்க ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் கூட இங்க வரலாம் நாங்க தப்பாவே எடுத்துக்க மாட்டோம் ஒரு நாளைக்கு ரெண்டு தரம் வந்தா தப்பா நினைச்சுக்கோ வயசான காலத்துல உங்களுக்கு எதுக்கு வீண் சரமா பேசாம எங்க வீட்டோட தங்கிற வேண்டியதானே வீட்டோட மாப்பிள்ளைனாலே கேவலம் வீட்டோட சம்பந்தினா மகா கேவலம் இல்லையா அப்போ எங்களை என்னதான் மாமா செய்ய சொல்றீங்க அது தெரிஞ்சிருந்தா நானே சொல்லிருக்க மாட்டேனா ஏதோ வெட்டி முடிக்கிற வேலை இருக்கிற மாதிரி இங்க இருந்து மாயவரத்துக்கு போறேன் அங்க போய் இறங்கின ஒண்ணு போர் போகுது அடுத்த பஸ் பிடிச்சி திரும்பி வந்துற போறேன் சம்பந்தியமா எதுக்கு ராத்திரி எனக்கு சேர்த்து சமையல் பண்ணிடுங்க அது இருக்கட்டும் உங்க பொண்ணுங்க வெண்டைக்கா பொழலங்கா கத்திரிக்கா லட்சுமி லட்சுமி வெள்ளையம்மா வந்திருக்கா எந்த வெள்ளையம்மா ஆறு மாசத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டு காய்கறி எல்லாம் போட்டு அந்த வெள்ளையம்மா இடையில ஏதோ பிரச்சனை வந்துருச்சா வெளியூர் போயிருந்தாலும் இப்பதான் வந்திருக்கா அவ பேர் எனக்கு கூட ஞாபகம் இல்ல நீங்க கரெக்டா ஞாபகம் வச்சுட்டு இருக்கீங்களே வேற பேர்னா மறந்துடலாம் வெள்ளை வெள்ளையன்னு இருக்காளா அந்த வெள்ளையமாங்கிற பேரு மனசுல பழிச்சு பழஞ்சிருச்சு அன்னைக்கு பார்த்த மாதிரிதான் இன்னைக்கும் போயிட்டாரா என்ன வெள்ளையம்மா எப்படி இருக்க வாமா நல்லா இருக்கேன் உன்னை பார்த்து ஆறு மாசம் ஆச்சு ஆமா ஏதோ வெளியூர் போயிருந்த போல இருக்கு அரை கிலோ வெண்டைக்காய் போடு ஒரு கிலோ கத்திரிக்காய் ஐயோ ஐயோ பிஞ்சுமா பிஞ்சுமா எல்லாத்தையும் ஒடிக்கிறியா ஒடிக்க ஒடிக்கிற இலசா தானே இருக்கு ரொம்ப இலசா இருக்க வெள்ளையம்மா எங்க விளையுது சுந்தர பெருமாள் கோயில் பக்கத்துல விளையுது சாமி அங்க உனக்கு சொந்தமா தோட்டம் இருக்கா அடையா சாமி எனக்கு சொந்தத்துல தோட்டம் இருந்தா நான் ஏன் இப்படி தெரு தெருவா லோலோலோரும் அலையறேன் அதாவது அங்க மொத்தமா வாங்கி இங்க சில்லறைக்கு விக்கற ஆமா ஒரு நாளைக்கு எவ்வளவு நிக்கும் லாபம் என்னத்த லாபம் பஸ் சார்ஜ் அது இதுன்னு போனதுக்கு அப்புறமா ஏதோ வாய்க்கும் வவுத்துக்கும் இழுத்து பிடிக்குது கொஞ்சம் நேரம் தலிக அடிக்கடி முருங்கக்க கொண்டு வரிய உனக்கு சொந்தத்துல மரம் இருக்கா அட போ சாமி எனக்கு சொந்தத்துல மரம் இருந்தா நான் ஏன் இப்படி தெரு தெருவா லோலோலோன்னு அலையறேன் பாபநாசத்துல இருந்து வாங்கியாரேன் பஸ் சார்ஜ் அது போனதுக்கு அப்புறம் ஏதோ வாய்க்கும் வத்துக்கும் இழுத்து பிடிக்குது பந்தல் சொந்தமா இருந்தா அவ ஏன் இப்படி லோ லோ லோலோன்னு அலையுற சரியா பொடலங்க சாமி மலையில இருந்து வாங்கிட்டு வர்ற சரியா பஸ் சாரிச்சு அதே இதுன்னு போக வாய்க்கு வயித்துக்கு இழுத்து பிடிக்குது சரியா போதுமா இல்ல கொத்தமல்லி பத்தி ஏதாவது விசாரிக்க

சரி, அப்பா விடு சாமி அப்புறமா அம்மா இல்லாத நேரமா வந்து என் விழா வரையும் உங்ககிட்ட சொல்றேன் அடுத்தவன் தூக்கு

எல்லாம் எனக்கு ஒரு சிஷ்ய ஆமா என்ன ஆமா இவன் ரோமன் டிரிங்ஸ் ஆடணும் நூத்தி எட்டு புல்லப்ஸ் எடுக்கணும் அது வரைக்கும் விடாத நான் வெளியில கடவுரைக்கு போயிட்டு வந்து என்னடா பார்வை கவனிச்சுக்கிறேன் செய்வதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் அவன் ஏனோ தானும் சொல்லல அனுபவிச்சு ரசிச்சு தான் சொல்லியிருக்கான் தும்பப்பூ மாதிரி இட்லி அளவான காரத்தோட அழகான தக்காளி சட்னி கள்ளிப்பால் மாதிரி திக்கா ஸ்ட்ராங்கா காப்பி சமந்தி வெத்தனை போட்டு போட்டு மரத்து போன என்னாக்குக்கே ருசி தெரியுது நான் கொடுத்து வச்சவர் சமந்தி நீங்க சமந்திமா சத்துட்டீங்க தக்காளி சட்னி இது நான் வெங்காய சட்னி வச்சுக்கிட்டு இருக்கேன் இவ்வளவு இவ்வள்தூரம் பாராட்டி பேசுற டிஃபனை எந்த மரும டிபன் பண்ணுது இந்த குசும்பு தானே வேண்டாங்கிறது இந்த இருபத்தெட்டு வருஷ வாழ்க்கையில ஒரு நாளாவது ஒரு வேலையாவது என் சமையலை பத்தி ஒரு வார்த்தை புகழ்ந்து பேசிருக்கீங்களா போட்டதை வலிச்சு வலிச்சு திங்க வேண்டியது ஹோட்டல்ல எந்திரிச்சு போற மாதிரி எந்திரிச்சு போயிட வேண்டியது என்ன பண்றது கணவன் அமைவதெல்லாம் கடவுள் செஞ்ச சதி இல்ல எல்லாம் அந்த சம்மந்து செஞ்ச சதி லக்ஷ்மி சம்மந்திக்கு சமைச்சு போடணும் நான் கிடையாது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ பாராட்டி பேசினாதான் அடுத்த வேலை டிஃபன் கிடைக்கும் எனக்கு அப்படி இல்லையே நீ இருக்கியே ஒரு ரெண்டு இட்லி போட போதும் போட்டு போட்டு என்ன சொல்லட்ட கண்ட கையும் மனசு மறந்து போனது தான் மிச்சம் அப்படிலாம் சொல்லாத லட்சுமி சம்மந்தி கரெக்டா தான் சொல்லிருக்காரு இட்லி தும்பப்பு மாறுதான் இருக்கு எனக்கு தான் இத்தனை வருஷம் தெரியாம போயிடுச்சு ஒரு ரெண்டு இட்லி போட ரெண்டே ரெண்டு மெதுவா தும்பப்பு மேல விழுந்துற போகுது வெங்காய சட்னி போடு தக்காளி சட்னி ஆஹ் தக்காளி தக்காளி பாத்து என்ன அன்பு என்னதே துன்ப பூர்ண போலீஸ் வரைக்கு சார் ஆசைப்பட்டு உடம்பு தயார் பண்றதுக்காக இங்க வந்தேன் அது நடக்காது போல இருக்கு நான் எங்கயாவது குர்கா வடிக்கு சென்று விட்டுருங்க ஒரே சின்னமா எனக்கு பிடிக்கல

சமலை வாடகைக்கு அது உனக்கும் எனக்கும் பிறந்ததுன்னு சொல்லுவேன் பொல்லாத பாவியா இந்த லவ் பண்ணி தலைச்சுற உம் தாலு கூட ரெடியா வச்சிருக்கீங்க அடிக்கடி டேய் கும்பகோணத்துக்கு நான் என்ன மொத்த போறேன் சொந்த விடுறது பொண்ணு இல்லாம மாயவரத்துல அந்த வீட்டுல போர் அடிக்குது அதான் கும்பகோணத்துக்கு போய் கொஞ்ச நாள் தங்கிட்டு வரலாம்னு போறேன் கும்பகோணத்துக்கு போய் சம்பந்த தங்கி நம்ம மாயாவரம் பேர் கெடுத்துறாதீங்க மாமாய் அடி போட்டேன்னு சம்பந்திக்கு ஒரு லெட்டர் ಇದೆ இருக்கேண்டா வீடு பாக்க சொல்லி அவர் வீடு பாத்துக்கிறாங்க. நேரா அவர் வீட்டுக்கு போய் சாவி வாங்கிட்டு தனி வீட்ல தான் நான் தங்குறேன். இந்த இந்த சாவி எடுดิ. உங்க அப்பா கிட்ட கொடு. என்னடா நான் ஊர்ல இல்லாத சமயமா இந்த வீட்டை உங்க அப்பா வாடகைக்கு விட்டுருவானா? ச்சா செய்ய மாட்டார். தானே பாத்தேன். வீட்டை வித்துருவார். என்னங்க எனக்கு ஒரு சந்தேகம். இன்னிக்குமா? இன்னைக்கு என்ன சந்தேகம்? ரஷியாவுல 70 பைசு கல்வனுக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருக்காம்.

अपने कुंभेसरा लक्ष्मी हाँ

இது பெட்ரூம் இல்ல நரகம் இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன் வர்றேன் வணக்கம் மாஸ்டர் என்னடா குருகா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போல

உனக்கு மனசுலயும் ஒண்ணும் இல்ல மண்டையில ஒண்ணும் எனக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு ஆமா நீ அந்த மாதிரி தப்பு பண்ணிருக்க மாட்டேன் ஏன்னா உனக்கு அதுக்கு தைரியமே கிடையாது உங்க வீட்டுல வேற யாராவது இந்த தப்பு பண்ணிருப்பாங்களா இது சம்பந்தம் இல்லாத விஷயம் சரி எனக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தையே நான் கேட்கறேன் என் காதலி என்ன நான் சொல்றேன் எனக்கு உனக்கு ஒத்து வராது அதான் ஏன் கேக்குற இந்த பாருமா கல்யாணம்னா எட்டு பொறுத்த இருக்கணும் ஜாதி மத பாக்கணும் நம்ம ரெண்டு குடும்பமே ஒரே அந்தஸ்துல இருக்கணும் எங்க அப்பா பெரியாளு உங்க அப்பா அடியாளு உன் குடும்பத்துக்கு என் குடும்பத்துக்கும் ஏணி வச்சால் எட்டாது பெரியவங்க ஒத்துக்க மாட்டாங்க நம்ம காதல் தற்கொலை தான் முடியும் எனக்கு தற்கொலை பண்ணிக்க இஷ்டம் இல்ல என்ன ஆளை விடுவா

தண்ணி குடி சாமி அது கொண்டு வரேன் சீக்கிரம் குடி சரி என் பழப்புதான் இப்படி வெயில சுத்துற பழப்பா போயிருச்சு நாளைக்கு

இந்த விஷயத்தெல்லாம் தலையில அந்த கூட இருக்கும்போது குழந்தை விஷயத்ததா என்ன பத்தி கவலைப்படாத சாமி நான் எப்படியும் சமாளிச்சுக்கிடுவேன் ஆனா என் குழந்தைய மட்டும் கைவிட்டுறாத சாமி அதோட எதிர்காலமே உன்ன நம்பித்தான் இருக்கு சரி என்னம்மா நீயே மார்க்கெட்டுக்கு போயி காய்கறி வாங்கிக்கிட்டு வந்துட்டியா என்ன பண்றது நீ முந்திக்கிட்ட நான் வாரே பிந்திக்கிட்டே கத்திரி காவ